ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து அம்மாச்சி வீட்டுக்கு வந்திருக்கோம். எங்கன்னு பார்த்தீங்கன்னா காட்டூருக்கு வந்திருக்கோம். அம் தாத்தா வந்து பார்த்துட்டு வந்துட்டாங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அம்மாச்சிக்கு வந்து உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஏன்னா சாதனாவுக்கு அஞ்சாவது வளகாப்பு அம்மாச்சி தான் போட்டாங்க. அதனால் நம்ம வீட்டில் எல்லாத்துக்குமே எங்கள் அம்மாச்சி எப்படியோ அது மாதிரி தான் அந்த அம்மாச்சும். சரி, அதனால அம்மாச்சால வர முடியல. அம்மாச்சிக்கு வேறு கொஞ்சம் உடம்பு சரியில்லைன்னு சொன்னாங்க. ஏன்னா ஆப்ரேஷன் பண்ணியிருக்கும் போது சித்தியோட பால் காய்ச்சறதுக்குலாம் வந்தாங்களா, அதுக்கப்புறம் அவங்களுக்கும் வந்து முடியலன்னு சொன்னாங்க. சரி, அம்மாச்சிக்கு முடியல, அதுக்கு நம்ம வந்து பார்த்துட்டு போகலாம் அப்படின்றதுக்காக நாங்கள் எல்லாரும் வந்தோம். ஏன்னா அம்மாச்சிட்ட காட்டினா அவங்களும் சந்தோஷப்படுவாங்க. ஆனால் அவங்களும் டெய்லி ஃபோன் பண்ணி பேரனை பார்க்க முடியல பேரனை பார்க்க முடியலன்னு சொன்னாங்க. சரி, நாங்கள் வந்து கோயிலுக்கு சமயபுரம் அந்த மாதிரி எல்லா கோயிலுக்கு போயிட்டு வந்தோம். சரி, அதனால இங்கேருந்து கொஞ்சம் தூரம் தானே, சரி நம்மளும் போய் அம்மாச்சிட்ட வந்து காட்டிட்டு போகலான்ட்டு நாங்கள் முன்னுக்கே வந்துட்டோம். வந்து உட்காந்துட்டேன். அதுக்கப்புறம் தான் நினச்சேன், சரி நம்ம அம்மாச்சி வீட்டுக்கு வந்திருக்கோமே, திடீர்னு வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசித்தேன். அதனால இப்போ நான் வந்து வீடியோ எடுக்க வந்துட்டேன். அதுக்கப்புறம் திருப்பி வந்து நம்ம வீட்டில் வந்த மருதனது, எனக்கு வந்து மருதனை வந்து நல்லா செவக்குது மருதனை. அப்புறம் இந்த கை எனக்கு வந்து நல்லா இந்த கை தான் வந்து டார்க்காக செவந்திருக்கும். அதனால தம்பி ஆனால் இங்கே வந்து கொஞ்சம் வந்தனால கொஞ்சம் அழுகுறான். அதனால அம்மாச்சி வந்தோடனே அம்மாச்சி எல்லாருமே உட்காந்து பார்த்துட்டு இருக்காங்க. வாங்க இப்போ போய் பார்க்கலாம் நம்மளும். அம்மாச்சி அங்கே சீப்பு நேந்திராங்க சிப்ஸு காய். அம்மாச்சி வீட்டுக்கு அம்மாச்சி பக்கம் தான் வந்தோம். தம்பி வந்து அம்மா வச்சிருக்காங்க. அம்மாச்சி ஹாய் சொல்லு அம்மாச்சி. அம்மாச்சி அப்புறம் வந்து தாத்தா வந்து இப்போ கூட வீட்டுக்கு வந்தாங்க பார்க்கறதுக்கு. அம்மாச்சி மட்டும்தான் வரல, அதனால தான் வந்து நாங்கள் வந்தாச்சு இன்னைக்கு. தாத்தா வந்து பார்த்துட்டு போயிட்டாங்க. அம்மாச்சி தான் வந்து நம்ம வீடியோ வந்து கரெக்டாக பார்ப்பாங்க. தாத்தா வந்ததே அம்மாச்சி பார்த்துருப்பாங்க. அதனால வந்தாச்சு. அப்புறம் வந்து அக்கா வந்து டீ போட்டு கொடுத்தாங்க. டீயும் அப்புறம் வந்து எல்லடா முறுக்கு ஸ்நாக்ஸ் எல்லாம் சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு உட்காந்துருக்கோம். ஸ்நாக்ஸும் டீயும் குடிச்சாச்சு. குடிச்சிட்டு அம்மா வந்து தம்பி வந்து உள்ளே வச்சிருக்கு.
அடுத்தது வந்து இவங்களுக்கு, அப்புறம் தேவிக்கு, அப்புறம் பாப்பாவுக்கு, அப்புறம் குழந்தைக்காக அதுக்கப்புறம் அது குழந்தைக்காக கேட்கணும் அப்புறம் பார்த்து
அம்மாச்சி தாத்தா பேசிட்டு இருக்காங்க. அம்மா வந்து
ம்.
டாக்டர். அப்புறம் தம்பிக்கு, தம்பி சரியா போய் கடைசியில் பாப்பாவுக்கு தான் உடம்பு தெரியல. இந்த ரிசல்ட் போனால் ஃபுல்லாக படுக்க வச்சாங்க ஸ்கூல்ல.
இப்பதான் தூங்குறாரு அவரு.
ஆ.
அப்படி இருந்து அவங்க ஒரே ஜுரம், விட்டு விட்டு ஜுரம் அப்படியே வந்தது. இந்த சிறப்பு வாங்கி போட்டு டாக்டர் கொடுத்த சிறப்பில் ஆ காய்ச்சலா விஷ காய்ச்சலா இருக்குங்க.
காய்ச்சல் இப்பல்லாம் ரொம்ப ப- இதாகுது, சேர மாட்டேங்குது. அதனால காய்ச்சல்னு வந்துச்சுனாலே மாத்திரை வாங்கி சாப்பிடறத விட ஊசி போய் போட்டுறணும். ஒரு ஊசி
அம்மாச்சி வந்து சொல்றபடி கேட்க
ஆமா, ஊசி போட்டு
ஒரு ஊசி போட்டாங்கன்னா சரியா போயிடும் அதெல்லாம்.
மாட்டாங்களா தாத்தா சொல்லிட்டு இருக்காங்க.
ஏ அப்பா
இது ஒரு மணி நேரமா அப்பாயி கையில வச்சு ஆட்டுறாங்க.
வந்துச்சா அவங்க அம்மா மாமியார் வந்துருச்சா?
தூங்குறான். அப்புறம் டிவியை பார்க்கறான், டிவி அப்புறம் திரும்பி தூங்குறான்.
எங்க வந்துருச்சா?
அதெல்லாம் கரெக்டா வந்து முழிச்சு பார்ப்போம்.
ஏய் பரவாயில்ல, நடந்தது நன்மைக்கு பரவாயில்ல, அப்படியே ஓட்டு நடந்து போச்சு.
நம்ம பேசும்போது கரெக்டா முழிச்சு பாக்குறது. அப்புறம் வந்து ஹாய் சொல்லு.
ஹாய் சொல்லு அத்தை.
ஆ ஹாய் சொல்லு அத்தை, அந்த வனிதா ஹாய் சொல்லு.
ஆ இங்க ஹாய் சொல்லு அனிதாத்துக்கு.
ஆ ஹாய் அத்தை அப்படி சொல்லு. நல்லா சத்தமாக சொல்லு. அது அந்த அனுப்ப சொல்லு துபாய்க்கு வனிதாவுக்கு.
அமைதி கார்த்திக். ஆனா
என்ன சாமி, உண்மை ஆர்ப்பாட்டம், தூக்கத்துக்கு இப்ப ஆர்ப்பாட்டம்.
இங்க ஓகே ஓகே. ஆமா.
யா தூங்குறாமா நேரா
உங்க வனிதாத்த உன்னை பார்த்து
தூங்கணும்னா இப்படிதான் தாத்தா பண்றான்.
ஆ
தான் இதை விட்டு கிளம்போன்னு சொல்லி வச்சுடா.
பன்னெண்டு மணிக்குனா நைட்டு தூங்குறான்.
ஆமாய்யா.
அது வரைக்கும் ஒண்ணு அழுக இல்லையா கீழே போட்டுட்டோம்னா கை காலையும் ஆட்டிக்கிட்டே அவன் பாட்டுக்கு இருக்கிறான்.
ஆ
சாமான் நம்ம எங்க கிட்ட நாங்கள் தூங்க பன்னெண்டு மணி ஆகும். நாங்கள்
என்ன பண்ணுறது, அப்படி தாம்மா போகிறாங்கண்ணா.
ஏ சாமி, ம் ரொம்ப முத நாள்லேருந்து கஷ்டம்.
அவங்களாம் என்னம்மா பண்ணுறது? ஒன்று போனால் அழுவான், ரெண்டு போனால் அழுவான்.
அதான் நல்லா சாப்பிடுங்கிறது, நேரத்துக்கு சாப்பிடணும்.
எங்கே மேலே மேலே
அப்போ மத்தியான சாப்பாடு அஞ்சு மணிக்கு சாப்பிடக்கூடாது. காலை சாப்பாடு இனிமேல் சாப்பிடக்கூடாது.
அம்மா இல்லை நேரமாக பிரியங்கா
பிள்ளைங்க பால் கொடுக்கணும், நல்லா சாப்பிடணும்,
தாத்தா.
அதான் சோறுலாம் ஆக்கிட்டீங்களா கரெக்டாக
எல்லாத்தையும் சேர்ந்து சாப்பிடணும்.
ஆ ஆக்குறேன் தாத்தா.
நேரத்துக்கு? முட்டாளா அது கொடுத்துரு.
ஆ சரிங்க தாத்தா.
என்ன ஆக்கியோ உடனே கொடுத்துரு.
பால் சாதம் அம்மா, பால்
ஆ சரிங்க தாத்தா, சரிங்க தாத்தா.
இல்லைப்பா,
பால்.
ஆ சரி சரிங்க தாத்தா, சரிங்க தாத்தா.
இல்லை உண்மையிலேயே
ஆ சரி. ஆ ஆ சரி.
இல்லை எனக்கு அதனால கொடுக்கணும்.
ஆ சரிங்க தாத்தா.
எலும்பு சூப்பு, நாட்டுக்கோழி குழம்பு வைக்காம இது மாதிரி ரசம் மாதிரி வச்சு சாப்பிட்டாதான் நல்லது.
நான் நான் நாட்டுக்கெல்லாம் வந்து ப பத்து நாளைக்கு ஒரு நாள், பதினஞ்சு நாளைக்கு ஒரு நாள் எலும்பு சூப்பு குடிக்கணும்.
புண்ணாக்கும், வயிறு புண்ணாக்கும், வயிறு. ஆமாம், தலை கூத்தலெல்லாம் அடிச்சு கொடுப்பாங்க.
வார வாரம் நாட்டுக்கெல்லாம் அடிக்க முடியாது.
என்னது?
வார வாரம் நாட்டுக்கோழிலாம் அடிக்க முடியாது.
நாட்டுக்கோழி அடிக்க முடியாது, தாத்தா அடிச்சு கொடுத்துருக்கேன்.
பேசி எங்கே நான் நாட்டுக்கோழி கேட்பாங்க.
ஏண்டா உங்க தாத்தா அடிச்சுக்கலாமா? ஏ சாமி,
எலும்பு ஆட்டுக்கால் எலும்பு, எலும்பு சூப்பு,
ஏ
ஆ
நெஞ்செலும்பு சூப்பு.
ஆட்டு ஆட்டு கால் வாங்கி
எலும்புக்கு அங்கே வந்து எத்தனை பேர் உட்காந்து? நாலு பேர் உட்காந்துக்கலாமா?
மீட்டர் ஆட்டோ.
உட்காரலாம் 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 உட்காரலாம்.
ஆ
உட்காரலாம், நாலு பேர் தானே அது சொல்லி உட்காந்துருக்கோம்.
சொல்லிடலாம், சொல்லிக்க சொல்லியாட்டம்.
கொஞ்சம் வெளியாட்டாவா கேளுங்க.
ஆ
எத்தனை பேர் எத்தனை மெம்பர்ஸ் நான் தான் சொன்னேன், கத்திரி போடலாம், அப்படியே கட் பண்ணி எடுத்துடலாம் அப்படின்னு சொன்னோம்.
நெக்ஸ்ட் வந்து சாதனாக்காக பிரண்டை பறிக்க போறோம். அம்மாச்சி வந்து முடிச்சுட்டான் தம்பி, தூங்கிட்டு இருந்தவர்.
கட் பண்ண அது
அன்னைக்கு வீட்டுல கொஞ்சம் பிரண்டை இருக்கு, அதனால இங்கேயும் கொஞ்சம் பிரண்டை வச்சு பிரண்டை துவையல் அரைச்சிக்கலாம். அம்மா என்ன காய், என்ன செடிமா அது? ஓ இது இந்த பூச்செடியா? இன்னும் நான் காய் வந்திருக்கேன்னு பாக்குறேன்.
ஹலோ ஹலோ தனசேகரே, நான் பிரேமாப்பா பேசுகிறேன்.
ஓகே.
எங்கேப்பா இருக்க?
முருங்கைக்காய் மரம் அம்மாச்சி வந்து இப்போதான் பிஞ்சு பிஞ்சா இருக்கான், பெருசானோடனே தாத்தாட்ட கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நிறைய பிஞ்சு மாடியில் இருக்கு.
நான் வந்து தீபாவளிக்கு
அதுவே
தாத்தா வந்து என்னை வச்சு காமெடி பண்றாரு.
வயசுல மூணு மாசம் பாப்பா யாருங்க பிரேமா.
நான் சைக்கிள் ஏறினா தாத்தா முன்னாடி பேர் வரான்.
இவ தீபாவளி தலை தீபாவளிக்கு போறோம். அங்கேருந்து பலாயிரம் சுட்டி எடுத்து இதில் சிதம்பரத்துலேருந்து ட்ரெயினில் வந்து இறங்கி அந்த பஸ்ஸில் போய் அங்கே சைக்கிள் வாடகை சைக்கிள் எடுத்து வந்தாங்க.
மணல் பிரான் இருந்து.
ஏத்தாப்புல வண்டி வந்து மாட்டு வண்டி கேட்டு மாட்டு வண்டி வந்துச்சு.
அம்மா சொல்ல கதை.
அதுல நாற்காலி எடுத்து கண்டு இருப்பாங்க.
பதினஞ்சு ஃபர்ஸ்ட் நான் சொன்னேன், மடியெல்லாம் நின்று முறுக்கு நின்று நான் இறங்கிக்கிறேங்க.
இவரை திருச்சிக்கு விரவு வச்சு போயிடுச்சு.
அங்கே இருட்டா இருந்துச்சு, நான் இறங்கிக்கிறேன், நம்ம அங்கிட்டு போய் நான் ஏறிக்கலாம் அப்படின்னு. இல்லை இல்லை நான் ஓட்டிடுவேன்னு விட்டுட்டு போயிட்டாரு. கொண்டு போய் விட்டு அப்படியே உளுந்து அதே தான் முடியாம மூணு நாளைக்கு எனக்கு முடியாம இருந்துச்சு.
எப்பா இறங்கிக்கிறேன்னா விட்டுருக்காங்க.
ஆமா, எங்க மாமியார் என்ன தெரியுமா சொன்னாங்க, நான் போய் சொன்னேன்னா வாட்செல்லாம் கலந்து போயிடுச்சு, தேவை வாங்கி கொடுங்க. எங்க மாமியார் செத்த பையன் செத்த என்னையே போட்டு களத்துல விழுந்தாங்கடா அப்படின்னு.
இருட்டுமா
சரி விடுங்க, முறுக்கு என்னாச்சு?
முறுக்கெல்லாம் ஒன்றும் ஆகல, மடி சோமசா முறுக்கு எல்லாம் செஞ்சு மடியில இருந்து கீழே.
அம்மா, மழை வந்து இருட்டுமா, சைக்கிளை சைக்கிளை வந்து என்ன பண்ணும், அந்த மாட்டு வண்டியில் விரவெல்லாம் ஏற்றிட்டு
ம்.
தாத்தா வந்து ஹெச்எம் ரிட்டையர் ஆயிட்டாங்க,
அதுக்குள்ள இது மேலே வைக்கலாம் இருந்துச்சு. அங்கே திருச்சிக்கு திருச்சி
டீச்சர், ஹெட்
டீச்சர்.
வரும் அந்த விரவு
மாஸ்டர்.
என்ன என்ன தாத்தா
பட்டது.
ஹெட்மாஸ்டர் தமிழ் ஆசிரியர்.
நீ ஒரு ரெண்டு நாளைக்கு தான் தாத்தா
யாரு
நீங்க ஹெட்மாஸ்டராப்பா?
கதையெல்லாம் சொல்லுவேன்.
நான் ஹெட்மாஸ்டர் தான் ரிட்டையர் ஆனேன்.
ஆ.
அப்புறம் வந்து ப்ளஸ் டூ நான் சயின்ஸ் வாத்தியார்.
ஒரு நாளைக்கு பட்டர்ஃப்ளை பார்க் கூட்டு போவோம், நல்லா இருக்கும். வீடியோ எடுத்து போவோம்.
ஆ சரி சரிங்க அம்மாச்சி.
அண்ணா, தாத்தா வந்து பிளஸ் டூக்கு வந்து சயின்ஸ் வாத்தியாராம்.
ப்ளஸ் டூ டிப்ள ப்ளஸ் டூ
ஆமா,
அப்புறம் வந்து தலைமை ஆசிரியரா இருந்து ரிட்டையர் ஆயிருக்காரு.
ஃபிசிக்ஸ்மா. என்ன படிச்சா?
ம் ரிட்டையர் ஆகி பதினாலு வருஷம்.
டென்த்தா? நான் ஏழு ஃபிசிக்ஸ் வாத்தியார் நான் ப்ளஸ்
ம்
பதினோரு வருஷம்.
டூ.
ம் பதினோரு வருஷம்.
பதினோரு வருஷம் ஆயிடுச்சா ரிட்டையர் ஆகி.
பதினோரு வருஷமா தாத்தா வீட்டில் இருக்காங்க. அம்மாச்சி எப்படி தான் ஓட்டுறாங்கன்னு தெரியல.
அதுதான் ஸ்கூலுக்கு போயில கூட எனக்கு ஒன்றும் தெரியாது.
தாத்தா மூஞ்சி பாரு.
சரி சரி ரைட்டு, பையன் எடுத்து பேக் பண்ணிட்டு நான் கிளம்புறேன். நீ என்ன பண்ணுறேன்னு பாருங்க.
அம்மா ஏமா வேலைக்கு போனா வாட்ச்மேன் போய் ஸ்கூல்லாம் திறக்கணும். இருங்க, வாட்ச்மேன் ஸ்கூல் திறக்கணும். அடுத்தது வந்து எல்லாம் போய் தொடச்சி வச்சு வைப்பாங்க, அந்த க்ளீன் பண்ணுறவங்க. இவர் தான் போய் ஸ்கூல் திறப்பாரு, இவர் தான் போய் திறப்பாரு, இவரே போய் உட்காந்துருவாரு.
ஹெட் மாஸ்டரா?
ஹெட் மாஸ்டரா உட்காந்துருவாரு.
ஆளுக்கு ரஞ்சித், ஆளுக்கு முன்னாடி போவேன், லேட்டுங்கிறது கிடையாது.
ஏழு மணிக்கெல்லாம் போயிடுவாங்க ஆளுக்கு முன்னாடி.
சாப்பாடு
முன்ன போய் பின்ன வருவேன் நான்.
நம்மளே லேட்டா போனா அவன் வர எப்படி பண்ணுவான்?
என் லைஃப்ல அந்த லீவுனா லீவு,
ஓ பாத்தியா, வாத்தியார் தலைமை ஆசிரியர்னால முன்ன போயிட்டு பின்ன வருவாராம்.
ஏதாச்சும் முன்னாடி போவேன், பின்னாடி வருவேன்.
ஆமா, பக்கத்துல அப்படிதான் வருவாரு.
ம்.
ஆமாம், வாத்தியார் கூட எத்தனை மணிக்கு சாப்பிட்றாங்களே மத்தியானம் சாப்பாடு கொண்டு சைக்கிள் போய் வாத்தியார் இருக்கும்போது இங்கே வந்து பள்ளிக்கூடம் ஆரம்பிச்சு விட்டு மத்தியானம் சாப்பிட வருவேன்.
ம், ரெண்டரை மணி. ம்,
ஹெட்மாஸ்டர் போது சாப்பாடு எடுத்து வச்சுருவேன். எல்லாம் ஸ்கூலில் ஆரம்பிச்சு விட்டு மத்தியானம் ஒரு ரவுண்ட்ஸ் வந்துட்டு சுற்றி எடுத்து ஒரு ரவுண்ட்ஸ் வந்துட்டு எல்லாம் ஃபுல்லாக அடைச்சிட்டு ஆட்டுப்பட்டி அடைக்கணும் அடைச்சிட்டு அப்புறமே தான் நான் சாப்பிட உட்காருவேன்.
மத்தியானம் ஸ்கூல் பக்கத்துல இருந்துச்சு வீடு.
ஆ, அது இப்போ அப்படியே பழக்குவேன்.
அதே வாத்தியாரா இருந்தா வந்தாங்கன்னா மேலே சாக்பீஸ்,
ஆமா
மேலே சாக்பீஸ், கையெல்லாம் இது வரைக்கும் சாக்பீஸ் வந்துடும். எல்லாம் விளையாண்டு சின்ன பிள்ளை விளையாண்டு அதுதான்.
அம்மாஜி சொல்லு.
ஆமா, என் பெரிய பிள்ளை
இதுக்காகவே நான் தனியா ஒரு வீடியோ எடுத்து போடணும் போல எங்க தாத்தா அம்மாச்சி கதையை.
ஏன் பத்தாது, ஒரு வீடியோ பத்தாது, நாலு நாளைக்கு ஓடும்.
ரஞ்சித்து, அது அப்படியே பழக்கத்தை இருக்கு ரஞ்சித். கரெக்டாக இருந்து லேட்டாக போய் தலையை சொல்லிடுறது, போய் இப்படி கையை கட்டி நிற்கிறது ஹெட்மாஸ்டர்கிட்ட.
அது மாதிரி
நான் வாத்தியார் இருக்கும்போது நான்
இல்லப்பா, சாவி உங்க கையில நிக்கும்.
வச்சிருப்பாங்க.
ம்
போலின்னா போலி, மீட்டிங்னா மீட்டிங். காலையில் மீட்டிங் விட்டு மத்தியானம் ஸ்கூலுக்கு போயிருவேன் தெரியுமா?
ம் சில பேர் போக மாட்டாங்க.
அதெல்லாம் ஆச்செல்லாம் ஜாலியாக இருப்பாங்க.
இன்னொரு
நிறைய ரொம்ப சம பயங்கரம். அது பத்து பேர் நமக்கு வேண்டிய ஆளை வச்சுட்டு ஓட்ட வேண்டியதுதான். என்ன பண்ணுறது?
பாம்பாட்டி பட்டியில இங்க பக்கத்துல இருக்குல்ல, ஏழரை மணி கிளம்புவாங்க. பாம்பாட்டி பட்டியில அழுவேன். அவங்க மெனக்கட்டு நான் இத்தனை மணிக்கு வந்து செஞ்சுட்டு இருக்கிறேன். இப்போ தான் கேஸு, அப்பெல்லாம் கேஸ் கூட இல்லை, மண் அடுப்பு தான் அப்படின்னு. அதெல்லாம் பாரு, உன் கதை வந்து
இப்பதான் எங்க தாத்தா சொன்னாரு,
ம்
சொல்றேன்.
இப்பதாம்மா உடம்பு முடியாம உக்காந்துருக்கு உங்க அம்மா, இதுக்கு முன்னுக்கெல்லாம் டங்கு டங்குன்னு எல்லா வேலையும் செய்யும், இப்பதான் கேஸ் எல்லாம்
இந்த அது லோகோ போட்டுமா, லோகோ போட்டு மற்றெல்லாம் கொண்டு
ஏமா அந்த வீட்டுக்கு இங்க வாடகைக்கு வந்தால
வந்துருச்சு, அப்ப எல்லாம் ஸ்டவ் தான், அம்மா நல்லா வேலை பார்க்கணும்.
ம்
அப்பதான் கேஸ். அது இந்த இந்த பிஸ் என்னது என்ன கேஸ் ஆகணும் தெரியல, ஸ்பிக்கு ஆகும்.
ஃபிஃப்டி சிக்ஸ் திருவம்பூர் தான் ஆகணும்.
இங்க வந்த தான் கவர்மெண்ட் கேஸ் ஆகணும். அது தண்ணி போய் தெருவில் நிற்கணும், லைன்ல போட்டுருக்கு.
அதான் தம்பி
இங்க ஜன்னல் எட்டி பார்த்துக்குவேன், லைன்ல வந்து தண்ணி எட்டி எட்டி பார்த்துக்குவேன்.
நல்சாரே ஆட்டோ என்ன ஃபோன் பண்ணல.
அது பக்கம் தான் போகும்.
கடைசி தான் அம்மாச்சி வீட்டில் வந்த காய்.
நான் சொன்னேன். ஆமா,
அம்மா
நல்லா கொடை காய் சூப்பரா இருக்கு. இப்படிதான் இருக்கணும் காய்.
ஒரு காயை எடுத்து காட்டு, நீ
போய் எல்லாம்
ஆ இங்கே
வச்சிருக்கிறது
வேலை பார்த்து போய்
பக்கத்தில்.
மட்டுமே தெரியல.
வேலை பார்த்து இங்க வந்து சின்ன எப்படி வந்து யாரோட போய் நிப்பாட்டு.
ம் நல்லா பெருசாக இருக்கு பாருங்க. ஒன்று பெருசு, ஒன்று
இது வந்து இப்படி இப்படி முறுக்குனாவே வந்து காய் பிஞ்சுன்னு அர்த்தம்.
எங்க முறுக்குறது பாரு.
அது
இதெல்லாம் அப்படி இப்படி
ஆ,
இதை வந்து இப்படி இப்படி முறுக்கு விழுந்துச்சுன்னா காய் பிஞ்சுன்னு அர்த்தம்.
ம்
முத்தலா இருந்தா வெடிச்சிரும் காய்.
முத்தலம் தான் வெடிச்சிடும்.
வெடிச்சிடும், கையில வெடிச்சிடும்.
ம் அதான். ம் ம் அம்மாச்சிட்ட நல்லா தூங்குறான் தம்பி.
ம்
ம்
எப்படி முறுக்கணும்?
ஆமா,
இங்க பாரு, எப்படி முறுக்கணும்.
முறுக்கணும். யார் முறுக்கணும்? என்னால முறுக்க முடியாது.
இல்ல எங்க அப்பா நல்லா.
இங்க இருந்து ஆட்டோல போலான்னா ஆட்டோல போக போறோம், கிளம்புறோம்.
உட்காருமா, யாரும் ரயில்வே முன்னாடி உட்காந்துக்க.
அவ்வளோ சாமி.
ஆ துணி எங்க துண்டு எங்க வந்து காத்து போத்து.
ஆ
சரி.
சரிங்க மச்சி, பாய். நேற்று வந்து காட்டூர் அம்மாச்சி வீட்டுக்கு போனோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தோம். போயிட்டு அதுக்கப்புறம் ஆட்டோலே வீட்டுக்கு ஆறு மணி போல் வந்தாச்சு. வந்தோடனே தம்பி கொஞ்சம் நைனேன்னு இருந்தான், அதனால் அதை பார்த்தோம். அதுக்கப்புறம் டிஃபன் க நைட்டுக்கு வந்து சாப்பாடு வந்து சாம்பார் சாதம் இருந்துச்சு. சரி அதனால் அதை அப்படியே விட்டாச்சு. காலையில் என்ன செய்யலாம், காலையில் வந்து மாவு ஆட்டல, நேற்று மாவு இல்லை, அதனால நேற்று பூரி சுட்டு சாப்பிட்டோம். இன்னைக்கு மாவு ஆட்டல, இனிமேல் தான் நான் மாவு வந்து அம்மா ஊற வச்சு வச்சுருக்காங்க. சரி காலையில் என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசித்தோம். அப்புறமேல் மாமா வந்து அன்றைக்கி காளான் வாங்கிட்டு வந்தாங்க. சரி காலையிலே வந்துட்டு சும்மா கொஞ்சோண்டு நிறையா போட்டுக்காம காளான் பிரியாணி வச்சுக்கலாம் அப்படின்றதுக்காக காளான் பிரியாணி செய்ய போகிறாங்க. அம்மா தான் செய்ய போகிறாங்க. தயிர் வந்து தீந்துருச்சு, அதனால பக்கத்தில் உள்ள கடையில் வந்து தயிர் வாங்க போயிருக்காங்க. அதனால தயிர் வாங்கி அம்மா காளான் பிரியாணி எப்படி செய்கிறாங்க, அதுவும் கே அடுப்புல எல்லாம் செய்யவே இல்லை, நிறையா செஞ்சாதான் வந்து அடுப்புல எல்லாம் செய்யணும். அம்மா வந்து ஒன்றரை காப்படி மட்டும் போட்டு கேஸ்லேயே வந்து வைக்க போகிறாங்க. அம்மா வந்து காளான் பிரியாணி எப்படி செய்ய போகிறாங்கன்னு பார்க்கலாம். நான் எல்லாத்தையும் வந்து அம்மாவுக்கு வந்து கட் பண்ணி ரெடியாக வச்சுட்டேன். அம்மா வந்து செய்கிறது மட்டும்தான். எனக்கே வந்து என் கை நல்லா கலராக இருக்கு. இப்போ எப்படி அம்மா செய்கிறாங்கங்கிறத பார்க்கலாம். எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, அப்புறம் வந்து ஒரு ஒரு டப்பா காளான் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் புதினா, மல்லி இங்கே எடுத்து வச்சிருக்கு. அவ்வளோதான், மூணே ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அம்மாவுக்கு வந்து குக்கருமே ரெடி பண்ணி வச்சுருக்கேன்.
இந்த பேப்பர் வந்து பார்த்தீங்கன்னா நான் ரெண்டு நாளைக்கு ஒருக்க மாற்றுறேன். மாற்றினாலும் வந்து பார்த்தீங்கன்னா அடுப்பில் சமைச்சிட்டு அப்படியே கறி பாத்திரத்தை கொண்டு வந்து வைக்கிறனால இது அப்படியே கறி ஆகிடுது. நானும் கட்டையெல்லாம் வந்து ஃபுல்லாக வந்து நீட் பண்ணிட்டு வச்சாலும் கட்டை இதாகிறனால ரெண்டு நாளைக்கு ஒருக்க நான் வந்து நியூஸ் பேப்பர் யூஸ் பண்ண வேண்டியதாக இருக்குது. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா கிச்சன் கிச்சன் வேறு எனக்கு சின்னதாக இருக்கனால எல்லாத்தையும் அப்படியே அடைச்சி அடைச்சி வைக்கிறனால கிச்சன் வந்தாலே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு மாதிரி அடசலாக இருக்க மாதிரியே இருக்கும். இதோ சாம்பார் நைட்டு மதியானத்துக்கு வந்து இப்போயே யோசிச்சு வச்சுட்டேன். சாம்பார் இருக்குது. சாம்பார் வச்சு நைட் மதியானத்துக்கு பிரண்டை துவையல், அப்பாயை வந்து பிரண்டை நேற்று கொண்டு வந்தோம்ல அதை உடைக்க சொல்லியிருக்கேன். அதனால பிரண்டை துவையல் வச்சுக்கலாம். என்னங்க பிரண்டை உடச்சி வச்சுருக்காங்க. மத்தியானத்துக்கு வந்து பிரண்டை துவையல்.
குழம்பு இருக்குமே குழம்பு இருக்குமே.
அப்பாய் ஆ அதான் போய் குழம்பு இருக்குது, பிரண்டை துவையல் அரைச்சிக்கலாம்.
ஆ.
அதனால் பிரண்டை
கருவாடு பொரிச்சு
நைட்டுக்கு வந்து கருவாடு,
மத்தியானத்துக்கு.
மதியானத்துக்கு சாம்பார் பிரண்டை துவையல். குக்கர் வச்சாச்சு, பட்டை கிராம்பு எல்லாம் போட்டாச்சு.
வெங்காயம் தக்காளி ம் சொல்லிட்டியா?
நான் சொல்லிட்டேம்மா, நான் மெலிசா அரிஞ்சிருக்கேன்.
சரி சரி. எல்லாத்தையும் நம்ம வந்து நல்லா வதக்கிக்கலாம். ஃபஸ்ட்டு வெங்காயத்தை போட்டு வதக்கிக்கலாம்.
அப்புறம் இங்கே அடுப்பத்தை வச்சாச்சு. சாதனாவுக்கும் தம்பிக்கும் வந்து சுடு தண்ணி. காலையில் நம்ம நேற்று அடுப்பு மொழுவியாச்சு. அடுப்பு மொழுவும் போது நல்லா இருக்கு அடுப்பு. அப்புறம் சமைக்க ஆரம்பிச்சிட்டோம்னா வச்சு பார்த்தீங்கன்னா சுற்றி ஒரு மாதிரி எண்ணெய் ஆகிடுது அடுப்பு. ஒருவேளை கீழே சிமெண்ட் இருக்கனால என்னன்னு தெரில. நான் இங்கிட்ட போய் சுடு தண்ணி கொதிஞ்சிச்சுன்னு சொல்கிறவங்களையும் பார்த்தீங்கன்னா அம்மா பச்சை மிளகாய் எல்லாம் போட்டாங்க. பச்சை மிளகாய், தக்காளி,
வெங்காயம் தக்காளி தக்காளி பச்சை மிளகாவும் போட்டிருக்கேன்.
ம் ம் மல்லி புதினா,
இதுவும் இப்போ நல்லா நம்ம கொஞ்சம் வதங்கணும். வதங்கினோன்னா காளான் போட்டுக்கலாம்.
காளான்.
இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு ஸ்பூன் போடுறேன். நம்ம வந்து முன்னுக்கே போட்டோம்னா வந்து அடி பிடிச்சிரும், அதை கிண்டிகிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் மேலாவாக போட்டோம்னா அது ஒரு வாசனையாக இருக்கும். அதுக்காக தான் வந்து நம்ம லேட்டாக போடுறது. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் போட்டுட்டு நம்ம ஊற வச்சுருக்கிறோம். ஒரு இருபது நிமிஷம் அரிசி வந்து இங்கே ஊறணும். அப்போ தான் வந்து அரிசி மெலிசாக இருக்குது. அதனால் இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க அரிசியையும் கொட்டிடலாம்.
வந்து தயிர் வந்து வீட்டில் இல்லை, இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம், கலந்து விட்டுக்கலாம். தயிர் இல்லை, சரி அதனால் தயிர் வாங்குறதுக்காக போனால் அப்போ உடனே இந்த பாஞ்சு ரூபாய்க்கு இதை வச்சுருந்தாங்க பிரியாணி மசாலா. சரி இதை ஒரு ஸ்பூன் இன்னைக்கு கொட்டிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பிரியாணி மசாலா போட்டுக்கலாம். ஸ்பூனாக ஒரு ஸ்பூன் அளவு
கொஞ்சோண்டு தயிர், மீதி வந்து வெங்காய பச்சடிக்கு வச்சாச்சு.
கொஞ்சம் தயிர் ஊற்றிக்கிறோம்.
வேற ஒன்றும் சைட் டிஷ் இல்லை, வெங்காய பச்சடி மட்டும் வச்சுக்கலான்ட்டு.
லெமன் ஜூஸ் எங்கம்மா இது லெமன்
கொஞ்சம் லெமன்
அரை ஸ்பூன் அரை பழம் வந்து லெமன் புளி போட்டுக்கிறேன். வந்து எல்லாம் போட்டாச்சு. அது பிற்பாடு ஒன் ஒன்றரை காப்படி வந்து நான் அரிசி எடுத்திருக்கேன். அதனால் மூணு காப்படி தண்ணி ஊற்றிக்கிறேன். ஏன்னா கொஞ்சம் வந்து அரிசி போடும்போது கொஞ்சம் தண்ணி இருந்துச்சு, ஒரு கா காப்படியாவது இருக்கும்.
ஆளு
ஏன்னா வந்து இது பழைய அரிசினால நின்று வேகும், அதனால சரி சரியாக போட முடியாது. புது அரிசிக்கு தான் இப்படி போட முடியும். அதனால் இப்போ நான் மூணேகால் காப்படிக்கு தண்ணி வச்சு ஊற்றிருக்கேன். இப்போ அவ்வளோதான், எல்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம வந்து விசில் போட்டுடலாம். குக்கர் மூடி விசில் போட்டுடலாம். எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
நெய் வந்து ஸ்டார்டிங்லேயே ஊற்றிட்டாங்க.
இப்போ மேலே இறக்குனோன்னா கொஞ்சம் நெய் ஊற்றி அப்படியே அமுக்கி வச்சிட்டோம்னா நெய் அப்படியே கீழே இறங்கிட்டே இருக்கும்.
ம் இப்போ குக்கர் மூடி விசில் வந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். எத்தனை விசில்மா? மூணு விசிலா?
ரெண்டு விசில் வச்சா போதுமா?
ரெண்டு விசில். தம்பி குளிக்க வந்துட்டாரு, குளிக்க போறாரு அடுத்து.
ம், குளிக்க போகிறாரு அடுத்தது.
ம் விசில் போட்டாச்சு. ரெண்டு விசில் வர வர வெயிட் பண்ணலாம். நான் அதுங்களையும் போய் பச்சடிக்கு வெங்காயம் அரிய போகிறேன். இப்போ குக்கர் விசில் போயிடுச்சு. குக்கர் ஓப்பன் பண்ணிக்கலாம். குக்கர் ம் செம்மையாக இருக்குது. ஆ நல்லா ஆவி பறக்குது, உதிர உதிர. காளான் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான், சாப்பிட போகிறோம். அப்பாய்க்கு ஃபஸ்ட்டு, இப்போ ஃபஸ்ட்டு அப்பாய்க்கு எடுத்து வச்சுக்கலாம். காலையிலே காளான் பிரியாணி ரெடி. இப்போது நாங்கள் எல்லாருமே வந்து சாப்பிட போகிறோம். நீங்களும் சாப்பிட வாங்க. காலை சாப்பாடு முடிஞ்ச உடனே சாதம் அடுப்பு ரெடியாக இருக்கும். ஃபஸ்ட்டு ஜில்லு முகிலுக்கு சாப்பாடெலாம் ஆக்கியாச்சு. அடுத்து வந்து வீட்டுக்கும் ஆக்கியாச்சு. அதுக்கப்புறம் சாம்பார் இருக்குன்னு சொன்னால பிரண்டை துவையல் பாருங்க, பிரண்டை, அதுக்கப்புறம் வரமிளகா, பூண்டு, தேங்காய், அவ்வளோதான். இதை நம்ம நல்லா வதக்கிட்டோம். ஏன்னா அப்போ தான் வந்து கணக்கணக்காது. அதனால் நல்லா எண்ணெயில் வதக்கிட்டேன். கொஞ்சோண்டு புளி மட்டும் சேர்த்துக்கிட்டு அரைச்சிட்டு தாளிச்சிட்டா பிரண்டை துவையல் ரெடி. அப்பளம் வறுத்துட்டு மத்தியானம் வேலை முடிஞ்சிருச்சு. இன்றைக்கி வந்து பன்னெண்டு மணிக்கே ச குழம்பு வைக்காதனால பன்னெண்டு மணிக்கே வேலையெல்லாம் முடிச்சிட்டேன். அவ்வளோதான், இந்த வீடியோ எதோட முடிஞ்சிச்சு. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய். நம்ம முருங்கை மரத்தில் பாருங்க எவ்வளோ முருங்கை பிஞ்சுன்னு. Okay bye.